வாழ்க வளமுடன். அருட்பெயர் ஆற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் நம் அனைவர் வாழ்விலும் அமையுமாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு சனி ராகு பற்றி. கடுமையான தோஷங்களை தரக்கூடிய, கடுமையான விபத்துகளை நடத்தக்கூடிய, கடுமையான இழப்புகளை தரக்கூடிய இந்த சனி ராகு சேர்க்கை அப்படின்னு சொல்கிறது இப்போது நம்மளுக்கு நடக்கக்கூடியதாக இருக்குது. கிரகம் ரெண்டும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனோட நட்சத்திரங்களை பாஸ் ஆகும்போது சார பரிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க. சனி ராகுவோட நட்சத்திரத்துலேயும் ராகு சனியோட நட்சத்திரத்துலேயும் வரும்போது கடுமையான பாதிப்புகளை இது வரைக்கும் சந்திச்சுட்டு இருக்காங்க. இப்போது நம்மளுக்கு பொதுவாகவே இந்த ஒரு ஆறு ராசிகள் நம்மளுக்கு பாதிப்படையக்கூடியதாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு கேட்டகரி, ரெண்டாவது கேட்டகரின்னு சொல்லி ரெண்டு முறையாக இதை எடுத்துக்கலாம். இதில் இந்த ராகு சனியும், ராகு மிகப்பெரிய விஷத்தன்மை புரிந்தது. சனி ஒரு கரடு முரடான விபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய, கர்மாவை நம்ம பக்கம் கொண்டுட்டு வரக்கூடிய, ஏற்கனவே செய்த பாவ புண்ணியங்களை இந்த ஜென்மாவில் அனுபவிக்க செய்யக்கூடிய ஒரு கிரகம்தான் சனி. இது கூட ராகு சேர்ந்தது அப்படின்னா பொதுவாகவே இந்த ராகுவோடைய குணாம்சம் எந்த ஒரு காரியத்தையும் பெருசு பண்ணி கொடுத்துரும், அது நல்லதோ கெட்டதோ. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த ராகு பகவான் ஜூலை மாதம் ஏழாம் தேதி சனியோட நட்சத்திரத்துக்கு உள்ளே வந்துடுறார், நீர் சம்பந்தப்பட்ட ராசிக்குள்ள. அதற்கடுத்தது இந்த ச சனியோடைய சாரம் பெற்ற ராகு என்ன பண்ணுவார்னா, தன்னுடைய பாதையில், அதாவது எப்பவுமே அது ஹேண்டி கிளாக் வைஸ் தானே சுற்றும், ரிவேர்ஸில் பின்னாடி சனியை நோக்கி பின்னாடி வந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இப்படி வந்துட்டு இருக்கும்போது இந்த இருபத்தி ஒம்பது ஆறுலேயே, அதாவது ஜூன் மாதமே நம்மளுக்கு சனி வக்ரமாகி நம்மளுக்கு பின்னோக்கி போயிட்டுருக்கிறார். பின்னோக்கி போகக்கூடிய சனி யாரை நோக்கி போவார் அப்படின்னா, சதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகுடைய இன்னொரு நட்சத்திரத்தை நோக்கி போவார். ராகுவை விட சனி கொஞ்சம் ஸ்பீடான கிரகம் அப்படிங்கிறதுனால ராகு உடைய நட்சத்திரத்தை சனி முன்னாடி போய் தொடருக்கு ட்ரை பண்ணுவார்.
இந்த மாதிரி ரெண்டும் ரெண்டும் ஒன்று கலக்கக்கூடிய நேரம், ஒன்று கலக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் தான் சில பிரச்சனைகள், சில தவிர்க்க முடியாத பிரச்சனைகள், குறிப்பாக நேற்றுக்கு நடந்த கேரளாவில் நடந்த இயற்கை பேரழிவுன்னு சொல்லலாம். அதற்கு இந்த ரெண்டு கிரகங்களுமே நம்மளுக்கு காரணமாக இருக்கும். ராகு நீர் ராசி இருக்கிறதுனாலையும், மிகப்பெரிய மலை மேடு காடுகளை குறிக்கக்கூடிய கிரகங்களாக இருக்கிறதுனாலையும், சனியுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் தன்னுடைய ராகு ராகுனுடைய நட்சத்திரத்தை நோக்கி போயிட்டுருக்கிற காரணங்களாலையும் இந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒரு கடுமையான பிரச்சனைகளை ராசிகள், அது சம்பந்தப்பட்ட நகரங்கள், மாநிலங்கள் இது வந்து நம்மளுக்கு சந்திக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது இன்றைக்கி இருக்கிற விஞ்ஞான அறிவு, இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு அதிவேகமான தொழில்நுட்பங்கள் கொண்ட ஒரு மிஷினரியை நம்ம வச்சுருக்கிறோம், ஒரு ஹெலிகாப்டர் வச்சுருக்கோம். இது மூலிமா கொஞ்சம் அவங்கள சீக்கிரம் நம்ம கொண்டுகிட்டு காப்பாற்றக்கூடிய நிலைமையை மனிதன் இன்றைக்கி வளர்த்துக்கிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆனாலும் அந்த விபத்து, அந்த மரணங்கள் ஒன்று இதையே நம்ம தடுக்க முடியாமையே போயிடுது. மரணத்துக்குப்பான கண்டம் சொல்லுவாங்க, இவர் ரெண்டு பேர்த்துடைய சேர்க்கை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. மரணமே கொடுக்கும் கூட. ஒரு சில நட்சத்திரங்கள் நம்மளுக்கு சென்றுட்டு இருக்கக்கூடிய நாட்களில் மிக கடுமையான பாதிப்புகளை நம்மளுக்கு இது தருது அப்படிங்கிறது உண்மை. சரி, ராசிகள் ரீதியாக எந்த வகையில் நம்மளுக்கு பாதிக்கும்? இப்போது நம்மளுக்கு இதில் பாதிக்கக்கூடியது மிதுனம் பாதிக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு காரிய தடைகள் ஏற்படும், பொருளாதார தடைகள் ஏற்படும், சின்ன சின்ன விபத்துகள் நடக்கக்கூடிய காலம். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் தலை தூக்கும். இடம் இடம் சம்மந்தப்பட்ட வகையில் சில பிரச்சனைகள் இவங்களுக்கு உண்டு. அதாவது இடம் கிரயம் பண்ணுறது, இடம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு பெண்டிங்லேயே வச்சிட்ருக்கிறது, வேலை முடியாமல் நம்ம பேருக்கு ஆகாமல், இதெல்லாம் இந்த சமயத்தில் கொஞ்சம் காலதாமதப்படுத்தி கொண்டுகிட்டு போகும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. அதுக்கடுத்து துலாம் ராசியும் இதுக்காக பாதிக்கப்படும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சித்திரை சுவாதி விசாகம் இருக்கு இல்லையா, அதில் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்கள் கொஞ்சம் கடுமையாக நம்மளுக்கு பாதிக்கக்கூடிய நேரம். எந்த வகையில் குழந்தை மூலிமா சில பிரச்சனைகள் நம்மளுக்கு வரும். அவங்களுக்கு ஏதாவது உடல்நிலையில் சில தொந்தரவுகள் நம்மளுக்கு வரும். தொழிலில் ஏற்கனவே நம்ம செஞ்சுட்டு இருந்த தொழிலில் சில பிரச்சனைகள் வந்து அங்கிருந்து வெளியேற வேண்டிய சூழ்நிலை. அடுத்தது நம்மளுக்கு ஒரு வேலை வேலை கிடைக்குமா, இல்லை நல்ல வேலையில் நம்ம சேர்ந்துருவோமா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய யோசனையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கொஞ்சம் ரிலீஃபை கொடுக்கும். அது வரைக்கும் சில தடுமாற்றங்கள், மனம் ஒரு விதமான பயத்துக்கு ஆட்கொண்டிருக்கும்னு சொல்லலாம்.
கும்பராசி என்பர்களுக்கு, ஏன்னா மிதுனம் துலாம் கும்பம் தான் நம்மளுக்கு பாதிப்படையக்கூடிய ஃபஸ்ட்டு கேட்டகரியில் இருக்கக்கூடியது. இந்த கும்பம் ஜென்மத்தில் சனி இருக்குன்னு சொல்லி ஒரே வார்த்தையில் முடித்தாலும் கூட, எல்லாமே தடை அப்படின்னு சொல்லி முடித்தாலும் கூட, அங்கே உள்ள இருக்கக்கூடிய சதய நட்சத்திரத்துக்கு சனி உள்ளே போக போகிறார். ராகு கும்பத்தை நோக்கி வந்துட்டுருக்கிறார். அப்போது ராகு சனியும் நம்மளுக்கு பகை இல்லை அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த கும்பராசியில் அவிட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாத நட்சத்திரம், செவ்வாயோட நட்சத்திரம் அங்கே இருக்குது. அது என்ன பண்ணும்? தேவையில்லாத கோபங்களை ஏற்படுத்தும், அதிக ப்ரெஷரை நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். எந்த விஷயம் நம்மளுக்கு சீக்கிரம் நடக்க மாட்டேங்குது மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு ஒரு விதமான மன வருத்தத்தை கொடுக்கும். அந்த ஸ்பீடு இன்றைக்கி நடந்துருமா, நாளைக்கு அந்த ஸ்பீடான வேகம் நாளைக்கு கிடைச்சிருமா, நாளானைக்கு கிடைச்சிருமா அப்படின்னு தள்ளிக்கிட்டே போகும். ஒரு காரியம் நம்ம நினச்சிருக்கோம், ஒரு காரியத்தை முடியும்னு சொல்லி ஆசைப்படுறோம், அதுக்குண்டான எல்லா பூர்வாங்க வேலையிலும் நம்ம செஞ்சிட்டோம், ஆனால் நடந்த பாடில்லை. அப்படி காரிய தடைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் மற்றவங்களுக்கு மற்றவங்க மற்றவங்க மேலே, அதாவது நண்பர்கள், உறவினர்கள், கணவன் மனைவி, இவங்க மேலே ஒரு விதமான கோபம் ஏற்படும். நம்மளுக்கு நடக்கக்கூடிய தடைகள் இவங்க மூலியமாக ஒரு வேலை வருமோ, இவங்க மூலியமாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு அதிகமான ஒரு தாக்கம் அவங்க மேலே இருக்கும். இந்த கோபம் நியாயமற்றது. உங்களுடைய கிரக நிலைகள் மாறும்போது கட்டாயம் சரியாயிரும். அதுக்கு அடுத்தது மேசம். இந்த மேசத்துக்கு சனியோடைய பார்வை உண்டு. வக்ரமானதுனால அந்த பார்வையினுடைய தாக்கம் நம்மளுக்கு குறைஞ்சிருக்கும். இருந்தாலும் கேதுடைய சாரம் மா கேதுடைய நட்சத்திரமான அஸ்வினி அந்த இடத்துக்கு இருக்கிறதுனால இந்த கேதுக்கு எட்டு ஆறாவது நம்மளுக்கு வரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போது இது எல்லாமே நம்மளுக்கு முழுசாக நடக்குமா, அந்த மேச மேசத்துக்கு கேதுவோடைய தாக்கம் இருக்குமா அப்படின்னு சொன்னால், கேது இன்னைக்கு சந்திரனுடைய சாரத்தில், அதாவது காலபுருஷ தத்துவ பிரகாரம் நாலாம் இடத்துடைய அதிபதி அதனோட நட்சத்திரத்தில் கேது போயிட்டு இருக்கிறது என்ன செய்யும் அப்படின்னாக்கா, சில வீடுகளில் சில ஜாதகர்களுக்கு இடம் சம்மந்தப்பட்ட வகையிலையும் உடல்நிலை சம்மந்தப்பட்ட வகையிலையும் சில பாதிப்புகளை நம்மளுக்கு தரும். தாய்க்கு சில மருத்துவ செலவுகளை இது கொண்டு வந்து கொடுக்கலாம். சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் நம்மளுக்கு கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். மனைவி மனைவி சம்மந்தப்பட்ட வகை தொந்தரவு இருக்கிறவங்களுக்கு, கொஞ்சம் வயசுக்கு மூத்தவங்களாக இருந்தால் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கணவருக்கு துலாம் ராசியாக இருந்ததுன்னா மனைவிக்கு சிறு பகுதி நம்மளுக்கு பாதிக்கும் உடல்நிலையில். எலும்பு எலும்பு சம்மந்தப்பட்ட வகையிலும் நீர் சம்மந்தப்பட்ட வயிற்றில் நீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இரு வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு.
அதுக்கடுத்து தொடர் சிம்ம ராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்மத்துக்கு சனியோடைய பார்வை கிடைச்சிரும், வக்ர பார்வை. அப்போ இந்த சிம்மத்துக்கு என்ன ஆகும்? சூரியன் நம்மளுக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைகிறது, ஆன்ம பலம் குறையும். ஒருவேளை நம்மளால் முடியுமா அப்படிங்கிற ஒரு ஃபோர்ஸ் நம்மளுக்கு குறைஞ்சிரும். அதே சமயத்தில் இந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு நின்று, சிம்மத்துக்கு எட்டாம் இடத்துல ராகு நின்று மிகப்பெரிய தாக்கத்தை கொடுத்துட்டு இருக்கிறாருன்னு சொல்லலாம். ஒரு வகையில் பொருளாதாரம் நம்மளுக்கு சேர்ந்தாலும் கூட அது ஏதோ ஒரு வகையில் விரயத்தை காமிச்சிக்கிட்டே போகும். விரயம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். தனம் நம்மக்கிட்ட வர்றதுக்கு லேட்டாகி கிடைக்கும். குடும்பத்தில் சில அந்யோன்யம் இல்லாமல் போகிறது, நண்பர்கள் மூலியமாக சாரி நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட நம்மளுக்கும் அவங்களுக்கும் வீண் விவாதங்கள் ஏற்படுறது, கோர்ட்டு கேஸு வழக்கு இருக்கிறவங்க அது நம்மளுக்கு சாதகமாக முடியுமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் காலதாமதமாக முடியக்கூடிய காலம். அதற்கடுத்தது மிக அடிபட்ட தனுசு ராசி. ஏற்கனவே ஏழரை சனியில் சிக்கி தவியா தவிச்சேர்ந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த முறை ஒரு சிறு பாதிப்பு உண்டாக்கும். சனியோட வக்கர காலம். ஒரு பொருள் முன்னோக்கி வேகமாக போயிட்டுருக்கு. அப்போ இடையில எந்த கிரகமும் நம்மளுக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அது அடுத்த அங்கே எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அந்த தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் மேலே தன்னோட கதிர்வீச்சை செலுத்தும். அப்போது அப்படி பாதிக்கிறது தான் நம்மளுக்கு தனுசு ராசி. ஏன்னா சனிக்கு இடையில எந்த கிரகமும் இல்லாமல் வக்கரமடைஞ்சு கீழ் நோக்கி ராகுவோட நட்சத்திரத்தை நோக்கி மிக வேகமாக வந்துகிட்ருக்கும். இது வக்கரமடைஞ்சால் ஸ்லோவாகும் அப்படின்னு சொன்னாலும் கூட அது கதிர்வீச்சு மகரத்தில் எந்த கிரகமும் இல்லாதனால தடுக்க முடியாமல் நேராக தனுசுக்கு படும். அப்போ என்னாகும்? அந்த சனியுடைய தாக்கம், ஏழரை சனி எப்படி இருந்ததோ அதனோட தாக்கம் ஒரு சிறு பகுதி அங்கே உண்டாகும்னே சொல்லலாம். காரியத்தடைகள், வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அப்படியே நிப்பாட்டி வைப்பாங்க. இரு நான் கூப்பிடுறேன், பல இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கலாம், நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வந்தால் போதும், இல்லை ஏதோ ஒரு சின்ன குறை இருக்குது இப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி தனுசு ராசிக்கு காரியத்தடைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட வகையில் பேச்சுவார்த்தையில் ஏதாவது நம்மளுக்கு நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னு தள்ளி போகும். ஏதோ ஒரு வகையில் சரின்னு சொல்லிட்டு இருந்தால் கூட இன்றைக்கி விலகுவாங்க. முக்கியமாக நம்மளுக்கு பெண்களுக்கு இதில் மூலம் நட்சத்திரமாக இருந்துட்டால் கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். வெளியிலிருந்து ஏதாவது நம்மளுக்கு இன்டர்வியூ வரலாம், வெளி மாநிலம் வெளிநாடு இதிலிருந்து நம்மளுக்கு இன்டர்வியூ வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதில் நம்ம பேசி வச்சோம் அப்படின்னா இப்போதைக்கு கூப்பிட மாட்டாங்க. சரி, அந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அவங்க வந்து கூப்பிட்டு நம்மளை எடுத்துக்குவாங்க. சுபமான நேரம்தான். தற்காலிகமான ஒரு தடைகளை ஏற்படுத்தக்கூடிய காலம் தனுசு ராசி. பொதுவாகவே சனி ராகு சேர்க்க இந்த உலகத்துக்கு நல்லதில்லை.
மிகப்பெரிய விபத்து, மிகப்பெரிய இழப்புகளை நம்ம சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லோரும். நம்ம கொஞ்சம் நம்மளுக்கு தஸ் நடக்கிற தசாபுத்திகள் தகுந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மாரக தசையோ இல்லை ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்து தசபத்தி நடந்துக்கிட்டு இருந்தது அப்படின்னா வண்டி வாகனங்களில் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து போயிட்டு வர்றது நல்லது. இது போல் அதாவது நம்ம தசாபுத்திகள் மட்டுமே முக்கியமாக நம்மளுக்கு வேலை செய்யும். மாரக தசையாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு பிரச்சனை, மற்றபடி எந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது. அவங்கவுங்க ஜாதக பிரகாரம் ஏதாவது நம்மளுக்கு மோசமான தசாபுத்திகள் இந்த பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இடையில நம்மளுக்கு வர மாதிரி இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஏழு மாதம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஏழு மாதத்துக்குள்ளே அந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லதுன்னு சொல்ல வரோம். இந்த ஜூனுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபது போன மே மாதம் ஜூன் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சாராய விபத்து, விஷ சம்மந்தப்பட்ட இது அத்தனைக்கும் ராகுவே காரணம். கரடு முரடான பகுதி இடிஞ்சு விழுகுது நீர் மூலியமாக. நீர் ராசிக்குள்ள ராகு, சந்திரன் ஒரு ம நீர் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம். மீன ராசி, கடகம், விருச்சிகம், மீனம் எல்லாமே நீர் ராசிக்கு சம்மந்தப்பட்டது. அப்போ அந்த பகுதி ஏதோ ஒரு வகையில் இடிஞ்சு விழக்கூடிய அபாயம். எல்லாமே ஒரு பாய்சன், அதாவது ஒரு பாய்சனை குடிச்சு தவறி போகிறாங்க. ராகு சம்மந்தப்பட்ட விஷ சம்மந்தப்பட்ட கிரகம். இது அனைத்துமே கிரகங்களுடைய தாக்கத்தினால் நடக்கக்கூடியதான் அப்படிங்கிறத நம்மளால் கொஞ்சம் உள்ளே போனால் நம்மளுக்கு தெரிஞ்சுக்க முடியும். எப்படி இருந்தாலும் இந்த உலக உலக மக்கள் அனைவரும் இன்புற்று இருக்க, எந்தவித பாதிப்புகளுக்கும் ஆளாகாமல் இருக்க வேண்டும் என்று அந்த ராகுவையும் சனி பகவானையும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.